தண்ணீர் தொட்டி தேடி வந்த யானை வெயிலின் கொடுமையில் ஊருக்குள் வந்ததால் மக்கள் அலறியடித்து ஓட்டம். யானைக்காக மத்திய அரசு வருடா வருடம் பல கோடிகள் ஒதுக்கீடு செய்தாலும் அந்த பணத்தை வன அதிகாரிகள் செலவு செய்யாததின் விளைவு உணவுக்கும் நீருக்கும் அலைந்து ஊருக்குள் வர வேண்டிய கட்டாயத்தில் யானைகள் இருக்கின்றன. வன அதிகாரிகள் ஓட்டுவதற்கு காட்டும் முயற்சி அதை பராமரிக்க தவறுவது ஏன்? தேசிய கதிர் செய்திகளுக்காக ராபர்ட்.